Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். அது பைக் நிறுத்திருக்கு இல்லைங்களா, அது நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? ஊர்லேருந்து உள்ளே வர தார் ரோடு. இந்த ஒரு அங்கேருந்து ஒரு பத்து அடி நம்மளுக்கு பதினஞ்சு அடிக்கு மண் ரோடு கொடுக்குறாங்க. இந்த கல் இருக்குது இல்லைங்களா, அந்த கல்லுலேருந்து இந்த வரப்பு வரைக்கும் நம்மளுக்கு பதினஞ்சு அடிக்கு ஒரு மண்பாதை வழி கொடுத்துருக்காங்க, பட்டா பண்ணி தராங்க. அந்த மண்பாதை வழி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்மளுக்கு ஃபென்சிங் போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த சைட்டில் வந்து முட்டுது. ஓகேங்களா? ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள், இந்த சைட்டில் வந்து முட்டுது. சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக ரெட் சே ரெட் சாண்டு தான் கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக ரெட் சாண்டு தான். ஓகேங்களா? நல்லா சைட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே லெவலாக இருக்கும். கல் கில்லுலாம் எதுவுமே கிடையாது, பாறை எதுவும் கிடையாது. சைட் நமக்கு நீட்டாக இருக்கும். சைட்லேயும் எந்த ஒரு மரம் செடியெலாம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு வேப்ப மரம் இருக்குது. கிணறு பாருங்கள். ஓகேங்களா? கிணறு இப்போ தான் எடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் கிணறு ஆழப்படுத்தணும், தண்ணி கம்மியாக தான் இருக்குது. கிணறு இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா நல்ல நீர்வளமாகிடும். சைட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நமக்கு சைட் அமைஞ்சிருக்க இடம் வந்தவாசி தாலுக்காவில் நமக்கு தெள்ளார் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மொத்தம் மூணு ஏக்கர் எழுபது சென்ட் வந்தவாசி தாலுக்காவில் தெள்ளார் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சைட்டு சுற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரு கருங்கல்லில் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு பதினாறு ரூபாய்க்கு தருவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கீழே கம்மி பண்ண மாட்டாங்க. போன வாரம் ஒரு சிட்டிங் கொடுத்தோம், பதினஞ்சு ஐநூறுக்கு அவங்க ஒத்துக்கலை. ஃபைனலாக பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துருவாங்க. ஏக்கர் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. சைட் அந்த ஃபுல்லாக சைடு சுற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு கருங்கல்ல ஒரு ஃபென்சிங் போடுறாங்க. சைட்டில் ஒரு ரெண்டு மூணு வேப்ப மரம் தான் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு மரம் செடியெலாம் இல்லை, நீட்டாக இருக்குது. சைட்டு பிடிச்சிருக்கவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுக்க நான் உங்களுக்கு தயாராக இருக்கேன். வேறு ஏதாவது டவுட் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புஞ்சைங்க, நஞ்சை இல்லை. பியூர் மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு புஞ்ச நிலம். ஓகே, நெக்ஸ்ட்டு இது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய், thank you.